சற்று முன் ஆளுநர் வாய்ஸில் Vijay Tamilnadu பதிலாக தமிழகம் வந்தது எப்படி? Vijay தனது கட்சி பெயரில் தமிழகம் என்ற சொல்லை பயன்படுத்தி உள்ளது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். நடிகர் Vijay தான் புதியதாக தொடங்கியுள்ள கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். அதற்கான அறிக்கை இன்று அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இதற்காக புஸ்ஸி ஆனந்த் டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையம் சென்று முறைப்படி கட்சியை பதிவு செய்வதற்காக வேலைகளில் இறங்கியிருக்கிறார். பலரும் எதிர்பார்த்ததைப் போலவே அவர் கட்சி தொடங்கியிருக்கிறார். Tamilnadu டில் உள்ள ஒரு அரசியல் வெற்றிடத்தை ரஜினி நிரப்புவார் என பலரும் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் அவரது வயது, அவரது உடல்நிலையும் அதற்கும் இடம் தரவில்லை. ஆனால் Vijay க்கு இன்னும் காலங்கள் உள்ளன. அவர் முழுவதுமாக நடிப்பை விட்டு விலகி அரசியலில் ஈடுபட போகிறேன் என்று அறிக்கையில் கூறியிருக்கிறார். 2026 சட்டசபை தேர்தல்தான் தனது இலக்கும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். முழு நேர அரசியல் என்பது வெறும் நேரம் சார்ந்தது மட்டுமல்ல, பணம் சார்ந்ததும். கட்சியை நிர்வகிக்க அவர் பல கோடிகளை இறக்க வேண்டியிருக்கும். அப்படி செலவு செய்யப்படும் முதலீடுகள் எப்படி வரும், கிடைக்கும் என்பது மிகப்பெரிய கேள்வி. நடிகர் விஜயகாந்த் தனது சொத்துக்களை இழப்பதற்கான இடமாகவும் அவரது கட்சி இருந்துள்ளது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், தனது கட்சிக்கு நடிகர் Vijay தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். Tamilnadu என்பதற்கு தமிழகம் என்று ஒரு பெயரும் உள்ளது. ஆனால் அது அரசியல் ஆவணங்களில் உள்ள பெயர் இல்லை. Tamilnadu என்று பெயர் வைக்க வேண்டும் என்று 1952 தொடங்கி திமுக பல போராட்டங்களை செய்துள்ளது. அப்படியெல்லாம் பெயர் வைக்க முடியாது என அன்றைய காமராஜர் தலைமையிலான ஆளும் கட்சி அதை மறுத்துள்ளார். தீர்மானம் தோல்வி அடைந்தது வரலாறு. அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததும் முழு பலத்துடன் மீண்டும் Tamilnadu என்று பெயர் சூட்டப்பட்டது வரலாறு. ஆனால் சில மாதங்கள் முன்னதாக ஆளுநர் Rnravi அரசு விழாவின் பத்திரிகையிலேயே தமிழக ஆளுநர் என்று அச்சிட்டார். Tamilnadu என்று சொல்ல வேண்டாம், தமிழகம் என்றாலே போதும் என பேசியும் இருந்தார். அந்த பேச்சுக்கு திமுக மிகப்பெரிய எதிர்வினை காட்டியது. ஆளுநருக்கு எதிராக அக்கட்சியினர் கொதித்து எழுந்தனர். உண்மையில் அப்படி இல்லை, நாங்கள் பாஜகவிற்கு எதிரானவர்கள் என்று Vijay சொல்வது உண்மை என்றால் அவர் ஏன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு யாருக்கும் ஆதரவு இல்லை என்கின்றார்? அப்படி என்றால் Modi அரசு மீது தனக்கு விமர்சனம் இல்லை, Tamilnadu டில் தற்போது உள்ள திமுக அரசு மீது தான் விமர்சனம் உள்ளது. அதனால் தான் சட்டசபை தேர்தலை முக்கிய இலக்காக கையில் எடுத்துள்ளோம் என்கின்றாரா? 2026இல் சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போகின்ற இவர் நாடாளுமன்ற தேர்தல் காலம் வரை கட்சியின் பூர்வாங்க பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு 2025இல் கட்சி பெயரை அறிவித்திருக்கலாமே. இப்படியான சந்தேகங்கள் எழுவதை நம்மால் தவிர்க்க முடியவில்லை. அப்படியெல்லாம் இல்லை, இவை எல்லாம் தற்செயலாக நடந்தவை என்று Vijay விளக்கம் அளித்ததால் நாம் சொல்வது ஒன்றைத்தான், அரசியலில் எதுவும் தற்செயலானது இல்லை என்பதைத்தான். சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.